வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தினந்தோறும் ஒவ்வொரு தலைப்பாக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தலைப்பு என்னவென்றால், Navagrahangal நவக்கோள்களுக்கு திக்கு திசை உண்டா இல்லையா, இது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆதித்யாதி நவக்கிரக தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம ஸாஸ்த்திரம் நவக்கோள்கள் நவக்கிரகங்களுக்கு திக்கு திசை உண்டா இல்லையா என்பதை பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் நவக்கோள்களாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக திக்கு திசை எதுவுமே கிடையாது என்பதுதான் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதுதான் உண்மை. அதாவது நவக்கிரகங்களில் பிரதானமாக இருக்கக்கூடிய ஆதித்ய கிரகம், அதாவது சூரிய பகவான், இவர் பித்திருக்களுக்கு சம்பந்தப்பட்டவர். சந்திர பகவான் இவர் மாத்ருகளுக்கு சம்பந்தப்பட்டவர். ஒவ்வொருவருடைய மனிதனுடைய மனதை ஆட்டி படைக்கக்கூடியவர். அங்காரக கிரகம் செவ்வாய் கிரகம் நமது சரீரத்தில் இருக்கக்கூடிய இரத்தத்தினை அதை எவ்வாறு இருத்து வைக்க வேண்டும் என்பதை பார்த்து கொள்ளக்கூடியவர். புதன் பகவான், இவ புத கிரகம் மனிதர்களுக்கெல்லாம் புத்தியை கொடுக்கக்கூடியவர். ப்ருகஸ்பதி குரு பகவான், இவர் தேவகுரு. நமக்கெல்லாம் வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையாக இருக்கோ அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியவர்.
இவர் வந்து தேவகுரு. அடுத்ததாக சுக்கிர பகவான், இவர் வந்து அசுரகுரு. நாம் அனைவருக்கும் தனம் தானியத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து நமக்கு அதெல்லாம் கொடுப்பார். சனீஸ்வர கிரக பகவான், இவர் வந்து நீதிமானாகவும் தர்ம சிந்தனையிலேயே இருந்து நாம் செய்யக்கூடிய புண்ணியம் பாப்பம் கர்மாவிற்கு ஏற்றாற் போல நமது ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஜனனம் எடுத்தால் மரணம் உண்டு, மரணம் ஏற்படுறது இவரால் தான். ராகு பகவான் அவர் என்னன்னாக்க மனித பிறவிகளாக பிறந்தவர்களை ஆனால் தான் பாம்பு கட்சா உடனே போய் சேர்ற பாருங்க, அதான் ராகு தான் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், நம்மளை மோட்சத்துக்கு அனுப்புகிறார். இதே கேது பகவானாகப்பட்டவர் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே பக்தி, வாழ்க்கையில் நாம் எவ்வாறு நேர்மையாக தர்ம சிந்தனையோடு நடந்து கொள்ள வேண்டும், அதாவது அறத்தையே பின்பற்ற வேண்டும் என்ற ஞானத்தை அனைவருக்கும் உருவாக்கக்கூடியவர் அவர்தான். இந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும் பூமி வந்து சுழன்றுட்டே இருக்கிறதுனால இவ ரெண்டு பேரும் சுழன்று கொண்டே தான் இருப்பாள். ஆனால் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள், சாயா கிரகங்கள், ராகு கேது, இவ எப்போ வந்து ஆனால் இவாளும் வந்து இவருடைய சூரியனுடைய வட்டப்பாதையில் தான் இருப்பார். ஆனால் அவள் நிழலாக இருக்கிறதுனால எப்போனாக்கா சூரிய கிரகணம் வரும்பொழுது ராகுவும் பிடிப்பார், கேதுவும் பிடிப்பார் சூரியனா. சந்திர பகவானாகப்பட்டவர் இருக்கும்போது சந்திர கிரகணம் வரும்பொழுது சந்திரனையும் வேறு ரெண்டு பேரும் பிடிப்பார், ராகுவும் பிடிப்பார், கேதுவும் பிடிப்பார். அந்த மாதிரி வரக்கூடியதான் அவள் வந்து இவா கிட்டக்க இருக்கக்கூடியது. ஆனால் சுற்றுவட்ட பாதையில் சூரியனோட வட்ட பாதையில் தான் இருப்பாள். மற்ற 5 கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே சூரியனுடைய பாதையினுடைய வட்டப்பாதையை தான் சுழன்று கொண்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சூரியனுக்கும் அவளுக்கும் வந்து இடைவெளி பாகைங்கிறது உண்டு. இப்போ சூரிய பகவான் சுற்றிட்டே வரும்பொழுது இவர் வந்து ஒரு சில காலங்களில் வந்து கிரகங்கள்லாம் அதை பற்றி உங்களுக்கு பின்னால் விளக்கமாக சொல்கிறேன். அஸ்தமனம் ஏன் அஸ்தங்கம் ஏங்கிறத ஒரு தனியாக ஒரு பதிவு போடுறேன். அதனால் இந்த Navagrahangal வந்து சூரியனுடைய வட்டப்பாதையிலேயே சூரிய பகவானையே சுற்றி கொண்டு வருவதால் இந்த நவக்கிரகங்களுக்கு எப்படி திக்கு திசையானது இருக்கும்?
அதைத்தானே வந்து வேத தர்ம சாஸ்திர ரிஷிகள்லாம் வந்து இந்த அதாவது யுகங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதி வச்சுட்டா இதை. இந்த விஷயமானது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் ஆகிய மூன்று யுகங்களிலும் எந்த கோவில்களிலும் ஆலயங்களிலும் நவக்கிரகங்களானது கிடையாது. அதுக்கும் ஆதாரம் இருக்குது. ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் தாம் தான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்தவர்கள் என்ற தங்களது மனதிலே அகங்காரத்தை நினைத்து கொண்டு நவக்கோள்களுக்கு நவக்கிரகங்களுக்கு திக்கு திசையை வைத்து இப்படித்தான் இவர்கள் வந்து இறந்தார்கள் என்று தர்மசாஸ்திரத்தையே மாற்றுவார்கள் என்றுதான் தர்மசாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டுள்ள ரிஷிகள் அப்பயே எழுதியிருக்கா கலியுகத்தில் என்னென்ன நடக்கும்னு. மேலும் விஷயங்களை அடுத்த வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்ல இருக்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.